வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஏசி பார்த்தீங்கன்னா ப்ளூ ஸ்டார் இன்வெர்டர் ஏசி. இதோட கம்ப்ளைண்ட் என்ன பார்த்தீங்கன்னா, கஸ்டமர் சொன்னது என்னென்னா, கூலிங் வந்து கொஞ்சம் மந்தமாக வருது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. நாங்கள் சைட்டுக்கு போய் விசிட் பண்ணதில் கூலிங் இது வந்து இன்வெர்டர் ஏசினால் நீங்கள் வந்து ஸ்டாண்டர்டாக கேஸுன்னு செக் பண்ணாலுமே வந்து உங்களுக்கு வந்து ப்ரெஷர் வந்து ஒழுங்காக வந்து காட்டாது. முன்ன பின்ன தான் காமிக்கும். பிஎஸ்சி வந்து ஏறும் இறங்கும். அதை நீங்கள் வந்து க கரெக்டாக மெஷர் பண்ண முடியாது. இங்கே நான் இன்வெர்டர் ஏசியாக இருந்துச்சுன்னா சக்ஷன் ப்ரெஷர் வந்து எல்லாத்துக்கும் ஒரு பிஎஸ்சி குறிப்பிட்ட பிஎஸ்சி இருக்குது. அதை வச்சு நீங்கள் வந்து கேஸ் இருக்கா இல்லையான்னு ஸ்டாண்டிங் ப்ரெஷரு சக்ஷன் ப்ரெஷரையும் வச்சு நீங்கள் வந்து மெஷர் பண்ணிக்கலாம். ஆனால் இது வந்து பிஎல்டிசி கம்ப்ரஸர்னால வேரியபிள் ஸ்பீடில் ஓடும். இது எப்போ பையமாக ஓடுது எப்போ வேகமாக ஓடுங்கிறத வந்து நீங்கள் கண்டுபிடிக்கவே முடியாது. அனுபவம் ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் அதிகமாக உள்ளவங்க கண்டுபிடிக்கிறதுக்கு அந்த சவுண்டை வச்சு வேணால் மெஷர் பண்ணலாமே தவிர நம்ம இதுக்கு வந்து சக்ஷன் ப்ரெஷர் வந்து நீங்கள் வந்து கரெக்டாக வந்து மெஷர் பண்ண முடியாது. ஒரு நேரம் ஏறும், ஒரு நேரம் இறங்கும். அதனால் கேஸ் வந்து இதில் எவ்வளோ இருக்குது என்னங்கிறத நீங்கள் பார்க்க முடியாது. அதுக்கு என்ன பண்ணுறதுன்னா, உள்ளே போய் இன்டோரில் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து உள்ளே வந்து அழுக்கு கம்மியாக தான் இருந்தது. பின்னாடி வந்து அவுட்டோர் பார்க்கும்போது அவுட்டோர் காயில் வந்து ஃபுல்லாக பிளாக் காயில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பிளாக் ஆயிடுச்சு. அவுட்டோர் ஃபேனில் வந்து நீங்கள் வந்து ஒரு இடத்துல வந்து ஒரு இடத்துல ஒரு கணிச்சு தள்ளும் அந்த ஹீட்டு. அதிலே வந்து நீங்கள் கண்டு கம்ப்ளைண்ட் அதுதானே வந்து நமக்கு முடிவாயிருச்சு. அதுக்கப்புறம் வந்து யூனிட்டை கழட்டிட்டு வந்து வெளியில் வந்து ஓரத்தில் கொண்டாந்து வச்சு வாட்டர் வாஷ் பண்ணிட்டோம். ஜெட் பம்பு வச்சு அடித்து பம்பு வச்சு அடித்து க்ளீன் பண்ணி மறு திருப்பி மாட்டியாச்சு. ஏசி இன்டோரை க வாஷ் பண்ணும்போது service பண்ணும்போது உங்களுக்கு அவுட்டோரும் வந்து கம்பல்சரி கழு கழுவணுமா service பண்ணணுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் இது அவசியம் இருக்காது. அவசியம் இருக்காது. யாராக இருக்குன்னா, அந்த மாடியில் மொட்டை மாடியில் வச்சுருக்கோம், லாஃப்ட்லேருந்து கொஞ்சம் தள்ளி வச்சுருக்கவங்க, லாஃப்ட்டில் வந்து நல்லா அகலமான லாஃப்ட்டில் இருந்துச்சுன்னா, இது மாதிரி ஒரு கம்ஃபர்டபுளான இடம் வந்து நல்லா பொட்டலில், அதாவது அழுக்கு தூசி ஈசி ரொம்ப ஏறாத இடத்துல இருக்கிறவங்க வச்சுருக்கவங்க, ஏசி வச்சுருக்கவங்க, அவுட்டோர் வச்சுருக்கவங்களுக்கு இது பிரச்சனையே கிடையாது. இப்போ இந்த யூனிட் பார்த்தீங்கன்னா இது வந்து எங்கன்னா ரோட்டு ஓரத்துலேயே இருக்குது. பஸ்ஸு போகிற பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் ரோட்டு ஓரத்துலேயே இருக்குது. அதனால தான் இது இவ்வளோ டஸ்ட்டு. மற்றபடி மற்றவங்க நார்மலாக வீட்டில் யூஸ் பண்ணுறவங்களுக்கு வந்து டஸ்ட்டு ஏறினால் மட்டும் அதை வந்து service பண்ணிக்கணும். மற்றபடி நீங்கள் நார்மலாக வந்து நீங்கள் கம்பல்சரி வருஷம் வருஷம் அதை service பண்ணணுங்கிறது ஒரு கட்டாயம் கிடையாது. நீங்கள் இன்டோர் காயில் வந்து மெயின்டைன் பண்ணுறது கொஞ்ச நாள் யூஸ் பண்ண யூஸ் பண்ண ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு கூலிங் வந்து ஏர் ஃப்ளோ வந்து உங்களுக்கு குறைஞ்சிரும். அதுலேருந்தே தெரிஞ்சிடலாம் இன்டோர் காயில் வந்து நம்ம service பண்ணணும் அப்படிங்கிறது அதுவாகவே வந்து நமக்கு காட்டி கொடுத்துரும். ஆனால் அவுட்டோர் காயில் வந்து அப்படி கிடையாது. இன்டோர் காயில் நல்லா க்ளீனாக இருந்தாலும் கூலிங் வந்து உங்களுக்கு வந்து ஒரு சில நேரங்களில் வந்து கம்மியாக வரும், மந்த மந்தமாக வரும். அது வந்து டெக்னீஷியன் கரெக்டாக நீங்கள் டெ டெக்னீஷியனை கூப்பிட்டிங்கன்னா டெக்னீஷியனை பார்த்துட்டு அதை சொல்லிடுவாங்க. அவங்களுக்கு மட்டும் அது மாதிரி உள்ளவங்களுக்கு மட்டும்தான் அவுட்டோர் காயிலை க்ளீன் பண்ணணும். எல்லாத்துக்கும் க்ளீன் பண்ணணும் அவசியம் இல்லை. மெயினாக அந்த outdoor unit வந்து ரோட்டு பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நீங்கள் கம்பல்சரி க்ளீன் பண்ணிக்கிறது பெட்டர். மற்றவங்க வந்து வீட்டில் உள்ளவங்க, வீட்டில் வச்சுருக்கவங்க, மாடியில் வச்சுருக்கவங்க, அது மாதிரி உள்ளவங்களுக்கு வந்து பிரச்சனை கிடையாது. இது மாதிரி ரோட்டு ஓரத்தில் ரொம்ப சந்துக்குள்ளே வச்சுருக்கவங்க, இது மாதிரி மக்கள் போக்குவரத்து நெரிசல் அந்த மாதிரி இடத்துல வச்சுருக்கவங்க வந்து டஸ்ட்டு வந்து கடுமையாக ஏறும், உங்களுக்கு கூலிங்கில் வந்து ப்ராப்ளம் வரும். இந்த மாதிரி டயத்தில் நான் இன்வெர்டர் ஏசியாக இருந்துச்சுன்னா ஹீட்டை ரெடியூஸ் பண்ண முடியாமல் கம்ப்ரஸர் ஓவர் ஹீட் ஆகி ஆஃப் ஆயிரும். இதே நான் இன்வெர்ட்டரும் ஓவர் ஹீட் ஆகி அதுவும் ஆஃப் ஆயிரும், சென்சார் வந்து ஆஃப் பண்ணி விட்டுரும். அதனால் அவுட்டோர் க்ளீன் பண்ணுறவங்க மட்டும் எப்பவும் தேவைப்படுறவங்க மட்டும் service பண்ணிக்கோங்க, மற்றவங்க வந்து service பண்ண தேவையில்லை. அழுக்கு டஸ்ட்டு அதிகமாக இருந்தால் மட்டும் அவுட்டோர் வந்து க்ளீன் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா கம்பல்சரி தேவையில்லை. service பண்ணிவிட்டு ஏசியை மாட்டினதுக்கப்புறம் வேகம் ப்ராசஸ் முடிச்சுட்டு கேஸை திறந்து விட்டுட்டு ஏசியை ஆன் பண்ணி பார்த்தா பழைய கூலிங் அப்படியே வந்துச்சு. Okay, perfect.